அன்பு நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருப்பது பரணி தீபம் ஏற்றும் முறை எப்படி வந்தது, வீட்டில் கார்த்திகை பரணி தீபம் எந்த நேரத்தில் எப்படி ஏற்றுவது என்பது பற்றி இக்காணொளி வாயிலாக அறிந்து கொள்வோம். எனவே இக்காணொளியினை அனைவரும் முழுமையாக கேளுங்கள். கார்த்திகை மாதம் முழுவதுமே விளக்கேற்றி எம்பெருமான் ஈசனை வழிபட்டால் எல்லாவித நலன்களும் கிடைக்கும். அதனால்தான் கார்த்திகை மாதத்தில் வரும் பரணி, பௌர்ணமி, திங்கட்கிழமை என அனைத்தும் சிறப்புக்குரியதாக சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு மாதத்திலும் வரும் பரணி நட்சத்திரம் உயர்வானது என்றாலும் கார்த்திகையுடன் பௌர்ணமி இணையும் நாளில் வரும் பரணி மேலும் சிறப்பு வாய்ந்தது. அமாவாசைக்கு அடுத்தபடியாக முன்னோர் வழிபாட்டிற்கு உகந்தது பரணி நட்சத்திர தினம். இந்த பிறவியில் நாம் வாழ்கின்ற காலம் முழுவதும் ஒளிமயமான வாழ்வை பெறுவதற்காகவும் இவ்வுலக வாழ்க்கை முடிந்த பிறகு மேல் உலகிற்கு செல்லும் வழியிலும் மேல் உலகிற்கு சென்ற பிறகும் இருளில் சிக்கி தவிக்காது ஒளிமயமாக நாமும் நமது முன்னோர்களும் இருப்பதற்காகவே பரணி தீபம் ஏற்றப்படுகிறது. பரணி தீபம் எதற்காக ஏற்றுகிறோம்? பரணி தீபம் உருவான வரலாற்று கதை. கடோபநிஷதம் என்னும் நூலில் நசிகேதன் என்பவரின் வரலாறு குறிப்பிடப்படுகிறது. நசிகேதனின் தந்தை ஒரு மிகப்பெரிய வேள்வியை செய்து அதன் முழு பயனையும் அடைவதற்காக நிறைவு பகுதியில் உள்ளது. வேள்வியின் நிறைவாக அவர் தானம் செய்ய வேண்டும். யாரெல்லாம் வருகிறார்களோ அவர்களுக்கு தன்னிடம் உள்ள பொருட்களை எல்லாம் தானம் செய்ய வேண்டும். வருபவர்களுக்கு எல்லாம் அவர் ஒவ்வொரு பொருளாக தானம் கொடுக்க கொடுக்க இதை பார்த்து கொண்டிருந்த நசிகேதன் இதையும் கொடுக்கிறீங்களா என அதிர்ச்சியுடன் கேட்டுக்கொண்டே இருந்தான். நசிகேதன் கேட்ட அனைத்து கேள்விகளுக்கு எல்லாம் பொறுமையாக பதிலளித்து கொண்டே தானம் கொடுத்து கொண்டிருந்தார் அவரின் தந்தை. ஒரு கட்டத்தில் கோபமடைந்த நசிகேதன், என்னையும் தானம் கொடுக்க போறீங்களா, என்னை யாருக்கு தானம் கொடுக்க போறீங்க என கேட்டுள்ளார். அவரின் தந்தையும் கோபமடைந்து உன்னை யமதர்மனுக்கு தானமாக கொடுக்கிறேன் என கூறிவிட்டார். இதனால் நசிகேதன் உயிருடன் இருக்கும்போதே யமலோகம் சென்று விட்டான். நசிகேதனுக்கு யமன் சொன்ன வழி. யமலோகம் சென்று யமனிடம் அவன் பல வரங்களை பெற்றதுடன் பல கேள்விகளையும் கேட்கிறான். அதில் ஒன்றாக, பூலோகத்தில் இருக்கும் உயிர்கள் யமலோகம் வரும் வழிகள் இருள் நிறைந்ததாக இருக்கும். அதில் தட்டு தடுமாறி யமலோகம் வந்தடையவே அந்த உயிர்கள் பெரும் சிரமப்படும் என கேள்விப்பட்டிருக்கிறேன். அப்படி அவர்கள் கஷ்டமின்றி யமலோகம் வந்தடையவும் இங்கு வந்த பிறகும் துன்பத்தில் சிக்காமல் வாழ்வதற்கும் ஏதாவது வழி உண்டா என கேட்கிறான். அதற்கு பதிலளித்த யமன், பல வழிகள் உள்ளது. அதில் ஒரு வழி, யார் ஒருவர் பரணி நட்சத்திரத்தன்று தீபம் ஏற்றி சிவபெருமானை வழிபடுகிறார்களோ அவர்கள் பூலோகத்தில் மட்டுமல்ல யமலோகத்திலும் துன்பம் இல்லாமல் ஒளி நிறைந்த வாழ்வை பெறுவார்கள் என்கிறார். இதை பிறகு நசிகேதன் பூமிக்கு திரும்பி வந்து உபதேச மொழிகளாக குறிப்பிடுகிறார்.
பரணி தீப தத்துவம். திருவண்ணாமலை பரணி தீபம். திருவண்ணாமலையில் திருக்கார்த்திகை தீப திருநாளன்று அதிகாலை 4 மணிக்கு அண்ணாமலையார் சன்னதியில் பரணி தீபம் ஏற்றப்படும். 5 விளக்குகள் ஏற்றி அவற்றை ஒரே விளக்காக இணைத்து பிறகு மீண்டும் 5 விளக்குகளாக ஏற்றுவார்கள். இறைவனை பஞ்சபூதங்களாக காட்சி அளிக்கிறார் என்பதை உணர்த்துவதற்காகவும், இறைவன் ஒருவனே, அவனே எல்லா உயிர்களுக்குள்ளும் நிறைந்திருக்கிறான், எல்லா உயிர்களும் ஜோதி வடிவான இறைவனுக்குள் அடக்கம் என்பதே இதன் அர்த்தம். வீட்டில் எப்படி பரணி தீபம் ஏற்றுவது? வீட்டில் பரணி தீபம் ஏற்றும் நேரம். திருக்கார்த்திகைக்கு முந்தைய நாள் வீடுகளில் நமது முன்னோர்கள் மற்றும் நமது நலனுக்காக பரணி தீபம் ஏற்ற வேண்டும். திருக்கார்த்திகை தினத்திற்கு முந்தைய நாள் மாலை வேளையில் 6:30 மணிக்குள் பரணி தீபம் ஏற்ற வேண்டும். வீட்டில் பரணி தீபம் ஏற்றும் முறை. வழக்கமாக ஏற்றுவது போல் நிலைவாசலில் 2 தீபங்களும் பூஜை அறையில் விளக்கும் ஏற்ற வேண்டும். அதோடு தனியாக ஒரு தாம்பாளத்தில் 5 விளக்குகளை வட்ட வடிவில் ஏற்ற வேண்டும். அனைத்து விளக்குகளும் அனைத்து திசை நோக்கி எரியும் என்பதால் திசை கணக்கு கிடையாது. 5 என்பது பஞ்சபூதங்களும் நமது உடலிலும் வெளியிலும் சரியாக இருந்து நமக்கு அருள் செய்ய வேண்டும் என்பதற்காகவும் சிவபெருமானின் பஞ்ச தொழில்களை விளக்குவதாலும் 5 தீபங்களை ஏற்றுகிறோம். பாவங்கள் நீங்கும். பஞ்சபூதங்களுக்கு தலைமையாக விளங்கும் அருணாச்சலேஸ்வரரை வழிபடவே இவ்வாறு ஏற்றப்படுகிறது. கோவில்களில் அதிகாலையில் ஏற்றப்படும் தீபம் மிகவும் விசேஷமானது. சிவனின் 5 அம்சங்களான படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் ஆகியவற்றை காட்டும் விதமாக இந்த பரணி தீபம் ஏற்றப்படுகிறது. சிவபெருமானை வேண்டி வணங்கக்கூடிய பரணி தீபத்தை வீட்டில் ஏற்றுவதால் நம்முடைய முன் ஜென்ம பாவங்கள் அழியும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. இக்காணொளியினை அனைவரும் முழுமையாக கேட்டிருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். இக்காணொளி அனைவருக்கும் பயன் தரக்கூடிய ஒன்று. எனவே தாங்கள் கேட்டதோடு மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அவர்களும் அண்ணாமலையாரின் அருளை பெறட்டுமே. இக்காணொளியினை முழுமையாக கேட்ட அனைவருக்கும் மிக்க நன்றி, வணக்கம். மீண்டும் நாம் வேறொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி.